ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நாம் கார்த்திகை தீபம் கொண்டாட போகிறோம். ஸோ முதல்ல கார்த்திகை தீபத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும், விளக்கு வைப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாம் விளக்கு வைக்க போகிறோம். ஸோ வாங்க அதுதான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி நம்ம.
ஸோ விளக்கு எடுத்தாச்சு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு விளக்கு தான் ஏற்ற போகிறோம். ஸோ ரொம்பலாம் விளக்கு ஏற்ற போகிறதில்ல இன்றைக்கி. சும்மா பேருக்கு கார்த்திகை தீபத்துக்கு நாலு விளக்கு வச்சா போதும் வீட்டில். ஸோ அதனால் நாலு விளக்கு வச்சுட்டேன். ஸோ இப்போ வீட்டு முன்னாடி வச்சுட்டா போதும். லைட் போட்டாச்சு, ஏன்னா வெளியே கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது கொஞ்சம். ஸோ ஃபோட்டோ வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் லைட் நல்லா வேணும்ல, அதனால் லைட் போட்டாச்சு. ஸோ ஒரு இடத்துல வச்சிட்றேன் ஃபஸ்ட்டு, வீட்டு முன்னாடி வச்சிட்றேன் ஃபஸ்ட்டு இந்த லைட்டை. ஸோ இந்த சைடும் இந்த சைடும் வச்சிட்றேன். விளக்கு மீ வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு, அப்புறம் படிக்கட்டில் வீட்டு முன்னாடி ஒரு ரெண்டு. ஸோ இங்கே ஒன்று, அப்புறம் இந்த சைடு பக்கத்தில் ஒன்று வச்சிடலாம் விளக்கு. ஸோ வச்சாச்சு, அவ்வளோதாங்க, நாலு விளக்கு தான். ஸோ அப்போ வெளியே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, வீட்டுக்கு வெளியே போய். ஸோ நல்லா இருக்குங்க, வெளியே இருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஒரு நாலு விளக்கு தான், இன்னும் நிறையா வச்சுருக்கணும். சரி பார்ப்போம், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இயர் அதிகமாக வச்சுக்கலாம்.
விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஸோ அவ்வளோதான், எங்கள் வீட்டு நாங்கள் கார்த்திகை தீபம் கொண்டாடியாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் கொண்டாடினீங்களா இல்லையாங்கிறது கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video.